அரசியலுக்கு வந்துட்டீங்க எதிரி யார் முடிவு எல்லாம் அறிவுரை சொன்னாங்க எனக்கு நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன் சாதியம் தான் என் எதிரி என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை என் சினிமாக்களும் அப்படித்தான் சினிமாவுக்கு சாதி பெயர் வைக்கிறீங்க சொல்றேன் இது இல்ல விளக்கம் கொடுமையை கொடுமையை பத்தி நான் ஒரு படம் எடுக்க நேர்ந்தால் அதன் மைய பாத்திரம் யாராக இருப்பான் ஒரு குடிகாரனாகத்தான் இருப்பான் அவன் இல்லாமல் அந்த கருத்தை சொல்ல முடியாது ஆக சாதி வெறியனை மையப்படுத்தித்தான் படத்தின் கருத்தை நிறைவு கருத்தை சொல்ல முடியும் அவன் பாழாகி போன கதையையும் பண்பட்ட கதையையும் நாம் சொல்லும் பொழுது அது சாதியை உயர்த்தி பிடிப்பதாக அது விமர்சிப்பதாகும் அதெல்லாம் நல்லா தங்க இருக்கு ஆனா சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணுங்கும் போது ஆமா எடுக்கணுங்கிறீங்களே சாதியே இல்லைங்கிறீங்க கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறீங்களே அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு இது பதில் அல்ல விளக்கம் சரித்திரம் இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும் ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது இந்த கலரிலும் விலங்கு போட்ட வந்திருப்பான் இந்த கலரிலும் விலங்கு போட்ட வந்து விடுவிக்க வேண்டும் இந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்றில் ஒரு முடிவு எடுக்கப்பட்ட போது வெள்ளைக்காரன் இருந்த நேரம் பதறி போனார்கள் சனாதனிகள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மண்டல் கமிஷன் அமைக்க வேண்டும் சாதி வாரிக்கான கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இப்பொழுது பாஜக என்றிருக்கும் கட்சி அப்பொழுது இல்லை ஆனால் நிறமும் குணமும் மாறாக இருந்தார்கள் அவர்கள் பெரும் கோஷம் எழுப்பினார்கள் அதற்கு பிறகு வி சிங் அந்த கமிஷனை அமல்படுத்த முற்படும் போது பாஜக செய்த ரகலையை நாம் இன்னும் மறந்த பாடில்லை அவருக்கு பிறகு சமரசம் செய்வது போல் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்கள் என்ற ஒரு கவிட்டையை செருக பார்த்தார்கள் ஆங்கிலத்தில் கவிட் என்பார்கள் அது மாதிரி ஒரு கவிட்டை சுருக்க பார்த்தாங்க அதுவும் நடக்கல சரி ஜாதிக்கு தான் அப்படின்னா தமிழக மீனவர்களுக்கு என்ன பாக்கிய கடற்கரையோரம் என்று சொன்னால் அது புரியும் தமிழ்நாடு மீனவர்களை காக்க தவறிய அரசு இந்த ஒன்றிய அரசு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தும் எப்பொழுதும் இல்லாத மாதிரியான நம் கடலோடிகள் கைதாவதும் அவர்கள் படகுகள் கைப்பற்றப்படுவதும் பிறகு ஏலம் விடுவிடப்படுவதும் அவர்கள் சிறையில் எடுக்கப்படுவதும் என்றும் இல்லாத அளவுக்கு இன்று கூடிக்கொண்டிருக்கிறது எங்களுக்கு சரித்திரம் சொல்லாதீர்கள் இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் பல ஆண்டு காலமாக பகையும் உறவும் மாறி மாறி இருந்திருக்கிறது அந்த சரித்திரம் படித்தவர்களுக்கும் கேட்டவர்களுக்கும் தெரியும் இந்த சரி கதையெல்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க நீங்க என்ன செஞ்சீங்க ஒன்றுமே செய்யவில்லை இந்த ஒன்றிய அரசு என்பதுதான் உண்மை விவசாயிகளின் துயரம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை இப்பொழுது பத்திரிகைகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்கள் இருந்தாலும் இதை அடக்க முடியாத ஒரு சோகம் இன்ஜஸ்டிஸ் இத நியாயம் கேட்டாங்க அங்க போய் போராடினாங்க உடனே சரி பாராமோகமாக இருக்கிறார் என்ற செய்தி பரவ ஆரம்பித்த பிறகு ஆறுதலாக சில வாக்குறுதிகள் தந்தார்கள் ஆதார விலையுடன் ஆதரவு விலை தருகிறோம் என்று சொன்னார்கள் கைது செய்யப்பட்டவர்களுக்கு விடுதலை தருகிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் நன்மைகள் செய்கிறோம் என்று சொன்னார்கள் ஆனால் செய்யவில்லையே என்று கோஷம் கொண்டு மீண்டும் போனவர்களுக்கு ட்ரோன் மூலம் கண்டீர்ப்புகள் குண்டு வீசுவதும் ஆணிப்படுக்கை போட்டு வைப்பதும் ஒரு எதிரிக்கு கொடுக்கும் வரவேற்பை எல்லாம் நம் விவசாயிகளுக்கு கொடுத்தார்கள் சரிங்க நீங்க நகரத்துல வாழற ஆளு நடிக்கிற ஆளு உங்களுக்கு என்னங்க அப்படின்னா என்ன புயல் மழை காரணமாக சேதம் ஏற்பட்டு அல்லது அதிகமான உற்பத்தி ஏற்பட்டு விலை குறைந்தால் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் ஆதரவு தரும் விலை தான் அந்த ஆதரவு விலை சோப்பு சீப்பு என்று நிர்ணயிக்க தெரிந்த உங்களுக்கு இதை ஏன் செய்ய தெரியவில்லை நீங்க ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் தரேன்னு சொன்னாங்க இளைஞர்களை பார்க்கிறேன் இவர்கள் திட்டத்தின்படி வேலை கிடத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க தம்பிகளே சொல்லுங்கள் இருக்கா அதான் கை உயர்ந்ததும் ஆச்சரியப்பட்டு போனேன் ஓஹோ ஒருத்தருக்கு வேலை கிடைச்சது போல் இருக்கிறது ஒருத்தருக்கும் கிடைக்கவில்லை இதே பதில் தான் என் சகோதரிகளும் சொல்வார்கள் அரசாங்கம் வேலை கிடைக்கல இவங்களா தேடிக்கிட்டதான் இந்த சந்தையில் என்னென்ன வேலை கிடைக்கிறதோ அதை செய்கிறார்கள் மத்திய அரசு வேலைகள் முப்பது லட்சம் வேலைகள் கொடுத்தாலே ஓரளவுக்கு மூச்சு திணறாமல் இருக்கலாம் அதை கூட செய்யவில்லை இவர்கள் அதற்கு மாறாக பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்களின் சொத்தை எல்லாம் தாரை வாத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் பேரை எல்லாம் சொல்றாரு என்ன நீ வா போரும் பேசுறாரு அப்படின்னு எல்லாரும் பேரும் நீ நீ முடியுது நான் என்ன பண்றது அதானி அம்பானி அது ஒரு மோசடியா அதுக்கப்புறம் தேர்தல் பத்திர மோசடி அது பத்திரமா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பத்திரமா இருக்காது இருக்க கூடாது சட்டத்தை உழைத்து அதிகாரபூர்வமாக பணத்தை பறிக்கும் வழிதான் அது மரத்தையே குத்தை கூட எடுத்தது இல்லாமல் குக்கியும் கூடையும் வச்சுக்கிட்டு மரத்துல ஏறி உட்கார்ந்து பறிக்கிறாங்க ஒன்னு ரெண்டு சிந்தினா ஊதி சாப்பிடறவனை பார்த்து சுட்ட பணம் சொல்றான்டா சுட்ட பணம் சொல்றான்னு கத்துறாங்க இவங்க வாங்கினாங்களா மத்தவங்களாம் வாங்கலையா நீங்க தான் அந்த திட்டத்தை வகுத்து கொடுத்தது சட்டப்பூர்வமாக அதுல ஏதாவது பயனடுமா என்று பொறுக்கின பழங்கள் அது ஒரு பழம் அவையார கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா அவையார கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா மரத்துல உட்காந்துட்டு கேக்குறாங்க நம்ம பார்த்து நீங்க சொல்லுங்க இவ்வளவு பணம் கொடுக்கறாங்களே ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுக்கறாங்களே எந்த முதலாளியாவது ஆதாயம் இல்லாமல் ஆத்தோட போவானா ஒரு ரூபாய் போட்டா ஒன்பது ரூபாய் எடுக்கணும் வியாபாரியின் குணம் அவர்கள் ஆதாயம் பெற்றவர்கள் அவர்களை வழிக்கு கொண்டு வதற்கு இடி இன்கம் டாக்ஸ் ரைடு போன்றவர் அமலாக்கத்துறை வருவாய்த்துறை அனுப்புவாங்க அதுல வந்துச்சு இன்னும் கொஞ்சம் பேர் தொல்லை தாங்க முடியாம மசிந்தவர்கள் சில பேர் இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு சில கம்பெனிகள் தங்கள் வருவாயை விட அதிக பணத்தை கொடுக்கிறார்கள் அப்ப அந்த பணத்துக்கு என்ன வண்ணம் அந்த பணத்தோட வண்ணம் என்ன கருப்பு பணம் இதை ஒழிக்கிறேன் சொன்னாங்களே குளத்துல இருக்கிற முதல்ல எல்லாம் நான் எப்படியாவது வெளியேத்திடுறேன் அப்படின்னு குளத்து தண்ணி எல்லாம் நம்மளையே வாரி வெளியில இறக்க சொல்லாங்க மீன் எல்லாம் செத்து போச்சு முதலையெல்லாம் நடந்து வெளிய வந்துருச்சு அந்த முதலைகளிடம் இருந்து வசூலித்த பணம் தான் இந்த அரசியல் பத்திரம் ஒன்றிய பாஜக அரசு சமூக நீதிக்கு எதிரானதுக்கு சிறுபான்மையரை அச்சத்தில் வாழ வைப்பது மீனவர்களை பாதுகாக்க தவறியது விவசாயிகளுக்கு துரோகம் செய்வது இந்த ஒன்றிய அரசு பெண்களை பற்றிய எந்த கவலையும் இல்லாத அரசு இந்த ஒன்றிய அரசு இளைஞர்களின் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாதது இந்த ஒன்றிய அரசு ஆனால் ஒன்றிய அரசு என்று சொன்னால் கோபம் வருகிறது அதனால் மாற்றி சொல்லுகிறேன் இவர்கள் ஒன்றிய அரசு அல்ல மக்களோடு ஒன்றாத அரசு இந்த ஆட்சிக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்க அப்படின்னு அரசியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் நான் இப்பதான் வந்த அரசியலுக்கு என் கருத்தில் நான் சொல்லுகிறேன் அடுத்த வாய்ப்பு இவர்கள் அகற்றப்பட வேண்டும்